வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் தான். தகுதி அடிப்படையில் ரேஷன் கடை ஊழியர் நியமனம் அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நியூஸில் வந்திருக்கு. அதில் என்ன தகவல்கள் கூறியிருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். சிவகங்கை நேர்காணல் முடிந்தவுடன் தகுதி அடிப்படையில் ரேஷன் கடை ஊழியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan கூறினார். சிவகங்கை இந்திரா நகரில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒரு 37 லட்சத்தில் அமைக்கப்பட்ட பூங்கா திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமை வகித்தார். அமைச்சர் KR Periyakaruppan திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் அமைச்சர் கூறும்போது, ரேஷன் கடை விற்பனையாளர், கட்டுநர் பணியிடங்களுக்கு நேர்காணல் நடைபெற்று வருகிறது. நேர்காணல் முடிந்தவுடன் தகுதி அடிப்படையில் பணியாளர்கள் நியமிக்கப்படுவர். மொத்தம் 3440 பணியிடங்களுக்கு 96,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்துள்ளன என்றார் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ அப்படின்றது எல்லா டிஸ்ட்ரிக்கும் போய்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் டிலே ஆகும், ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் எல்லா டிஸ்ட்ரிக்கும் இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் தகுதியின் அடிப்படையில் பணி நியமனம் அப்படின்றது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா 3440 போஸ்டிங்க்கு மொத்தமாக ஒரு 1 லட்சம் அப்ளிகேஷன் கிட்ட வந்திருக்கு அப்படின்ற தகவலையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் சீக்கிரமாகவே போட்டுருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஜனவரி கிட்டேயே போட்டுருவாங்க. போஸ்டிங் அப்படின்றதே கிடச்சிடும். அதை தாண்டி எல்லாம் டிலே ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது மிக மிக குறைவு தான். ஓகேங்களா? இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.